அவங்களோட பாதி பேச இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது ப்ரோமோவில் பார்வதிக்கும் விக்ரமுக்கும் அதுக்கப்புறம் கமருதீன் மூணு பேர்த்துக்கு இடைப்பட்ட சண்டையை தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோவாக போட்டிருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ஒரு வார்த்தையை விட்றாரு, உன்னையா நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கிண்டலை கேலியும் பண்ணிட்டு நீ பேசின விஷயம் வந்து என்ன சொல்கிறது கான்ட்ரவர்சியாக இருக்குது, ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னோடனே கமருதீன் சொல்லும்போது நீ வந்து உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே வளர்ப்பை பற்றி தேவையில்லாமல் பேசாது அப்படின்னு வந்து முதல்ல விக்ரம் சொல்கிறேன். இல்லை இல்லை நீங்கள் அப்படி தான் சொல்லுவேன் அப்படி தான் சொல்லுவேன் சொன்னோன்னே வளர்ப்பை பற்றி பேசாத, வளர்ப்பை பற்றி யாரா பேசுறது, வளர்ப்பை பற்றி யாரா பேசுறதுன்னு சொல்லிட்டு வந்து விக்ரம் வந்து சண்டைக்கு போயிருக்காப்புல. அதை தான் ப்ரொமோவாக போட்டிருக்காங்க. ஸோ இவங்க கமருதீனும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து டியூன் பண்ணிக்கிட்டு விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா கார்னர் பண்ணுற விஷயம். ஏன்னா பார்வதி வந்து பார்த்திங்கன்னா இது விக்ரம் வந்து நிறைய ஒழுங்கு காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனுக்கு ஏதோ கோவம் வந்துருச்சு போல இருக்குது. அதனால போய் சப்போர்ட்டிங் சிஸ்டமில் போய் மாட்டிட்டு இருக்கான். பார்வதி வந்து சர்வே பண்ணணும், அதாவது சர்வே பண்ணாலும் கமருதீன் தேவைப்படுது, கமருதீன் சர்வே சர்வே பண்ணணும்னா கண்டிப்பாக பார்வதி தேவை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ ஆனால் இன்றைக்கி விக்ரமுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ஆரம்பிக்குது. நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. கேம் ஆடி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸ்டாண்டப் காமெடின்னு மட்டுமே உட்காந்துட்டு இருந்தோம்னா இங்கே ஒன்றும் உருட்ட முடியாது, நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து ஆரம்பிச்சிட்டாப்ல. ஸோ இது எந்த மாதிரியான வாக்குவாதத்துக்கு போக போகுது, என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இனிமேல் தான் வரும். இப்போ தான் எல்லாரும் உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. நம்ம வாட்டர் மிலன் ஸ்டார் உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாப்புல, கமருதீன் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான், விக்ரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். ஸோ இந்த கான்வர்சேஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகவில்லை. சண்டைக்கான ஆரம்பத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம சண்டை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி திங்கே பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துரும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து என்ன தான் பேசிக்கிட்டாங்க, எதுக்காக இன்னும் முழுசாக சண்டை போட்டுக்கிட்டாங்க, சண்டை எவ்வளோ நேரம் நீடிச்சுது அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நடந்தது என்ன அப்படிங்கிறத மட்டுமே தேடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அந்த ம மந்திரி டாஸ்க்கு, ராஜா டாஸ்க்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் தெம்பாக இருக்கானுங்க. இனிமேல் அவங்க தெம்பாக இருக்க முடியாது, இனிமேல் இவங்க பொறுமையாக இருக்க முடியாது. இது எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கான வேலையை கண்டிப்பாக பிக் பாஸும் செஞ்சிருவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, விக்ரம் வந்து சர்வே ஆவாப்லையா இல்லையா அப்படிங்கிறது? இல்லை ஒரு விஷயம் என்ன நல்லா நோட் பண்ணிங்கன்னா, பார்வதி எப்படியாவது விக்ரம் கூட சண்டை போட்டு யார் கூடயும் சண்டை போட்டு வந்து ப்ரொமோ கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடுது. ஆனால் இன்றைக்கி வாட்டர்மெலன் ஸ்டாரை டவுன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகரை வச்சு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிற விஷயங்கள் டவுன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றவங்களுக்கான விசிபிலிட்டி அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ மற்றவங்களாம் ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேருந்து ரம்யா வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் சண்டை போட்டிருக்கா. எனக்கு வந்து என்னை இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி வந்து எல்லாருமே தேவையில்லாமல் வந்து என்னை ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. நான் எதுக்கு செய்யணும், நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்காம என்னுடைய கருத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னா நான் யார் சொன்னாலும் எதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரம்யா சொல்லிவிட்டு ரம்யா புள்ளியும் தன்னோட ஸ்டாண்டிங் எடுக்குது. ஸோ அந்த அக்ரெசிவான ஸ்டாண்டை நோக்கி எல்லாருமே நகர்ந்து போகிறாங்க. ஸோ இந்த அக்ரெசிவான ஸ்டாண்டு எந்த அளவுக்கு பயன்பட போகுது, எந்த அளவுக்கு பிக் பாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகுது அப்படிங்கிறது இன்னையிலேருந்து, அதுவும் ராஜா டாஸ்க்கு அப்புறம் இன்னும் பயங்கரமாக தெரியும். ஏன்னா அது பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாகவும் இருக்கணும், ப்ளஸ் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் வெளியே கொண்டு வரணும். அந்த பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஒரிஜினல் கேரக்டரை கொண்டு வந்து நிறைய பேரை வந்து டவுன் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் எப்படி பயன்படுத்த போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.